நம்ம mari selvaraj எப்படி ஒரு வெற்றிகரமான இயக்குனரோ அதே மாதிரி தான் சர்ச்சைக்கும் பேர் போனவர். ஏதாவது ஃபோர்ஸாக ஒன்று சொல்லி பயங்கரமாக வாங்கி கட்டிக்குவார். உதாரணத்துக்கு தேவர் மகன் படத்தால் தான் நான் சாதி கொடுமையால் வேதனையை அனுபவித்தேன், வலியை அனுபவித்தேன், இதற்கு காரணம் கமல் சார் தான் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக மேடைக்கு மேடை புலம்புவார் நம்ம mari selvaraj. அதுவும் தேவர் காலனி மண்ணே அப்படிங்கிற அந்த சாங்கை கூப்பிட்டு எங்களை வந்து பயங்கரமாக கொடுமைப்படுத்துவாங்க, அந்த சாங்கை பாட வைக்க சொல்லுவாங்க, இதுக்கெல்லாம் காரணம் கமல் சார் தான், அப்படியெல்லாம் அந்த சாங் வைக்கலாமா, தேவர் மகன் டைட்டில் வைக்கலாமா அப்படின்லாம் மூச்சுக்கு முந்நூறு தடவை பொங்குவார். ஆனால் அதே mari selvaraj இந்த தேவர் மகன் படத்துக்கு டைட்டில் வச்சதே இளையராஜா தான், தேவர் காலனி மண்ணே போற்றி பாடி பெண்ணே அந்த பாட்டை வைக்க சொன்னதும் இளையராஜா தான், இந்த மாதிரியான ஒரு படத்துக்கு இசை அமைத்ததும் இளையராஜா தான். ஸோ இளையராஜா எனக்கு நாற்பது வருடங்களுக்கு முன்னாடியே இன்னும் பின்தங்கியுள்ள அந்த சாதி கொடுமையால் எவ்வளவு வழி அனுபவிச்சிருப்பாரு, அவர் போய் இப்படி பண்ணலாமான்னு இளையராஜாவை பற்றி ஒரு வார்த்தை கேட்க மாட்டார். ஸோ இதுதான் இவருடைய நீதி, நியாயம், தர்மம், அறம் எல்லாமே அப்படின்னு சொல்லி கமல் ரசிகர்களும் நடுநிலையாளர்களும் mari selvaraj கிளி கிளி கிழிச்சிட்டு இருப்பாங்க. இதுவும் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ லேட்டஸ்ட்டாக mari selvaraj ஒரு மேடையில் ஒரு உண்மைக்கு புறம்பான விஷயத்தை பேசி பயங்கரமாக வாங்கி கட்டிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, அவர் வந்து இப்போ என்ன சொல்லிக்காருன்னா, சேலத்தில் படம் எடுத்தால் ஓடாது அப்படிங்கிற சென்டிமெண்ட் இருந்துச்சு. நான் கூட மாமன்னன் படம் எடுக்கும்போது நிறைய பேர் என்னை அப்படி தான் சொன்னாங்க, இந்த படம் ஓடாது அப்படின்னு. ஆனால் மாமன்னன் படத்தை எடுத்து அந்த படத்தை எல்லா நெகட்டிவான நம்பிக்கைகளையும் மீறி நான் ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை பார்த்த சினிமாவில் புகழ்பெற்ற பல ஜீனியஸ்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, mari selvaraj அவர்களே, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீங்கள் ராசி இல்லாத ஊர், அந்த ஊரில் படம் எடுத்தால் ஓடான்னு சொன்னீங்களே சேலம், அந்த சேலத்தில் தான் புகழ்பெற்ற மாடர்ன் தியேட்டர்ஸ் இருந்துச்சு. அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் சுந்தரம் தான் ஜெய்சங்கரை வச்சு பல அதிரடியான சூப்பர் ஹிட் துப்பறியும் படங்களை கொடுத்துருக்காரு. அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் அப்படிங்கிற பல சூப்பர் ஹிட் மாயாஜால படங்களை கொடுத்தவர் அவர். இவ்வளவு ஏங்க, நம்ம புரட்சி கலைஞர் எம்ஜிஆரும் சரி, நம்ம முன்னாள் முதல்வர் கலைஞர் மு கருணாநிதி சரி, அங்கே தான் வளர்ந்தாங்க, அங்கே தான் ஏகப்பட்ட படங்கள் பண்ணுனாங்க. ஏன் நம்ம சிவகுமார் கூட பார்த்தீங்கன்னா ரோசாப்பூ ரவிக்கைக்காரன்னு படம் நடித்தார் பார்த்தீங்களா, அந்த படத்தோட களம் கூட சேலத்தை சுற்றி உள்ள மலை கிராமங்கள் தான். ஸோ இப்படி சேலத்தை வச்சு சேலத்திலேயே ஷூட் பண்ணி சேலத்தை கதைக்களமாக கொண்டு எடுத்த பல படங்கள் வரலாற்று சாதனை படுத்தியிருக்கு. ஆனால் அதெல்லாம் எதுவும் தெரியாமல் அல்லது அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் தெரியாத மாதிரி உங்களோட மாமன்னன் படம் தான் ஹிட் ஆச்சு, நான் தான் ஒரு சென்டிமெண்ட்டில் உடச்சி புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிற புரட்சி இயக்குனர் அப்படின்லாம் வாய்ஜாலம் பேசாதீங்கன்னு பயங்கரமாக அவரை ட்ரோல் பண்ணுறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் இது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்லாம் சொல்லுங்கள்.